அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்று அமாவாசை புதன்கிழமையில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்பவும் அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. அதாவது இன்று புதன்கிழமையில் அமாவாசை வந்திருக்கிறது என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று நீங்கள் டேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. முதல்ல பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பர் வந்திருக்கும். கடைசியில் வருஷத்தை பார்த்தீங்கன்னாலும் இருபத்தி அஞ்சு. இந்த ரெண்டு ப்ளஸ் அஞ்சை கூட்டிங்கன்னா ஏழு வரும். இந்த ஏழு யாருக்குரிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவானுக்குரிய அற்புதமான நம்பர். அதாவது கேது பகவானின் அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர். விநாயகரை வழிபடக்கூடிய நாளும் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தான். இத்தனை கூடுதல் சிறப்பம்சங்கள் இருக்குது. அது மட்டும் கிடையாது, ரிப்பீட்டடாக ரெண்டு முறை இந்த ஏஞ்சல் நம்பர் வந்திருக்கு, டூ ஃபைவ் டூ ஃபைவ் அப்படின்றது. இந்த நாள் அதாவது அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கும். அது நமக்கு தெரியும். நம்மளுடைய எண்ண அலைகளை நிறைவேற்றி தரும் அப்படின்னும் தெரியும். இந்த நாளில் இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் எழுதி உங்களுடைய பில்லோ கடியில் வைக்கும்போது நீங்கள் என்ன நினைத்து இதை செய்தீர்களோ அந்த ஒரு வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு என்ன வேண்டுமோ அதை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையே மாற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை. அதை தான் நீங்கள் எழுத போகிறீங்க. இன்றைய தினத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் நிச்சயமாக பிரபஞ்சமும் கொடுக்கும், நம்ம இஷ்ட தெய்வமும் நம்மளுடைய குலதெய்வமும் நிச்சயமாக கொடுக்கும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. ஒரு ரூபா கூட செலவு கிடையாது, டைம் வேஸ்ட்டு கிடையாது. கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரும், உங்களுடைய வாழ்க்கையே மாற்றி தரக்கூடியது. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்று மிகவும் அற்புதமான அமாவாசை, ஏஞ்சல் டேவும் இருக்குது. இன்று நம்மளுடைய எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு நாளாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பணம் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னாலும் சரி, ஏதாவது இது வரைக்குமே நடக்காத ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது, தொடர்ந்து வந்து தடுத்து கொண்டே இருக்குது, அது வந்து நிறைவேறவே மாட்டேங்குது அப்படின்ற விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அற்புத பலனை உடனடியாக கொடுக்கும். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை செஞ்சுட்டு தூங்குங்க. இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கை கால் முகம் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு வந்து உட்காந்துக்கோங்க. இதை நீங்கள் பூஜை ரூம்லேயும் செய்யலாம், ஹாலில் செய்யலாம், இல்லை உங்கள் பெட்ரூமில் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு தாராளமாக செய்யலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது ரூல்டு, அன்ரூல்டு, அதாவது கோடு போட்ட நோட்டு, இல்லை பேப்பர், இல்லை ஒயிட் பேப்பர், இது போல் எது இருக்கோ சுத்தமாக கசங்காமல் இருக்கிறது போல் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை தான் எழுத போகிறீங்க. அது நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் எழுத போகிறீங்க. சப்போஸ் உங்களுக்கு என்ன வேண்டுமோ, நல்ல வேலை வேண்டும், அதாவது கிடைத்த மாதிரி எழுதிக்கோங்க. நல்ல வேலை எனக்கு இந்த சம்பளத்தில் கிடைத்து விட்டது, நான் எதிர்பார்த்த காலேஜில் எனக்கு சீட்டு கிடைத்து விட்டது, நான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு ஐம்பதாயிரம் பணம் எனக்கு ஒரு பத்து நாளில் கிடைத்து விட்டது. இது போல் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை எழுதிக்கோங்க. அதை எழுதுனதுக்கு கீழே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு அஃபர்மேஷனை நீங்கள் எழுத போகிறீங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேண்டுதலை நீங்கள் எழுதிட்டீங்க. அதுக்கு கீழே பிரபஞ்சத்திற்கு எனது விருப்பத்தை நன்றியுடன் சமர்ப்பிக்கிறேன். தெய்வீக நேரத்தில் எனது விருப்பம் நிறைவேறுகிறது. பிரபஞ்சத்திற்கு எனது விருப்பத்தை நன்றியுடன் சமர்ப்பிக்கிறேன். தெய்வீக நேரத்தில் எனது விருப்பம் நிறைவேறுகிறது அப்படின்னு நீங்கள் எழுதுறீங்க. உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் எழுதிட்டீங்க. அதற்கு கீழே இந்த சென்டென்ஸை, இந்த ஒரு வார்த்தையை எழுதுறீங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் பென்னால், white colour paper, ruled unruled எதுவாக இருந்தாலும் சரி, ப்ளூ கலர் பென்னால் எழுதிட்டீங்க. இப்படி எழுதின பேப்பரை நாலாக மடிச்சுக்கோங்க. நாலாக மடித்து உங்களுடைய இரண்டு உள்ளங்கையிலையும் வச்சு நீங்கள் அதில் என்ன எழுதிருக்கீங்களோ அதை நிறைவேற்றி கொடுத்த உங்கள் குலதெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றியை சொல்லிட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை ஒம்பது முறை சொல்லுங்கள். Divine magic begin now, divine magic begin now, divine magic begin now அப்படின்ற இந்த சுவிட்ச் வேர்டை ஒம்பது முறை சொல்லுங்கள். சொல்லி முடித்ததுக்கப்புறம் இன்னொரு ஒரே ஒரு சின்ன மந்திரம் தான், இதையுமே ஒம்பது முறை சொன்னால் போதும். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் நமக, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் நமக, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை ஒம்பது முறை சொல்லுங்கள். இது ரெண்டுமே உங்கள் வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தி தரக்கூடியது. நீங்கள் என்ன கேட்டிங்களோ அதை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான சுவிட்ச் வேர்டையும் மந்திரத்தையும் ஒம்பது முறை, இந்த சுவிட்சோட ஒம்பது முறை, இந்த மந்திரத்தை ஒம்பது முறை அந்த பேப்பரை உங்களுடைய இரண்டு கையிலையும் வச்சு சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய பில்லோ கடியிலையும் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து பெட்டில் படுத்திங்கன்னா பெட்டுக்கு அடியிலையுமே வச்சுக்கலாம். இப்படி வச்சுடுங்க, அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா இன்று அமாவாசை இரவு இரவு இதை சொல்லி நீங்கள் வச்சுட்டீங்க. நாளை காலையில் எழுந்திருக்கிறீங்க பாருங்கள். எழுந்த உடனே நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்த பிரபஞ்சத்திற்கு மிக்க நன்றி அப்படின்னு ஒரு மூணு முறை மட்டும் சொன்னால் போதும். அடுத்து நாளை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த சுவிட்ச் வேர்டையும் இந்த மந்திரத்தையும் திருப்பி ஒம்பது முறை சொல்லுங்கள், அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையிலிருந்து அடுத்து வர பௌர்ணமி வரைக்கும் இதை நீங்கள் சொல்லணும். வேறு எதுவும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய பிரார்த்தனை எழுதி உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டீங்க. காலையில் என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு மூணு முறை சொல்கிறீங்க. இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி டிவைன் மேஜிக் பிகைன் சொல்கிறீங்க. நான் சொன்ன மந்திரத்தை சொல்கிறீங்க. நீங்கள் தூங்க போயிடலாம். இதே போல் அடுத்த வர பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழுது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும். நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொன்னாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இது உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றி தரும். இதே போல் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கணும், நல்ல ஒரு பணவரவோடு நல்லா வாழணும், அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும், நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழணும் அப்படின்னாலும் சரி, அதாவது ஒரு ரூபா கூட கையில் தங்க மாட்டேங்குது, பிஸ்னஸ் நல்லா போக மாட்டேங்குது அப்படின்றவங்க, அதாவது பண வரவு அதிகப்படுத்துறதுக்கும் நல்ல ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்து நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழணும் அப்படின்னு நினச்சாலுமே சரி, இன்று அமாவாசை இரவிலிருந்து வரக்கூடிய பௌர்ணமி வரைக்குமே இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை உங்கள் கையில் ப்ளூ கலர் பெண்ணால் எழுதுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Reach now magic bring, reach now magic bring, reach now magic bring அப்படின்ற இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல எழுதுங்க. இன்று அமாவாசையிலிருந்து அடுத்து வர பௌர்ணமி வரைக்கும் எழுதுங்க. அதற்குள்ளே என்னென்ன மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையே மாற்றி தரக்கூடிய அற்புதமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் நீங்கள் சொல்லலாம், எழுதலாம். மாதவிடாய் காலத்திலும் தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். முழுக்க முழுக்க இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.